Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான மூணாவது promo வை ஹாட் ஸ்டார்ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த மூணாவது promo வை பொறுத்தளவுல அர்ச்சனா வந்து தன்னோட தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஆமாங்க, இன்னைக்கு Bigg Boss பொறுத்தளவுல ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு. அதாவது இந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தவங்களை விட நான் தான் சிறந்தவன், இந்த விஷயத்துல நான் சிறந்தவன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல சொல்றாரு. எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. இதுல நிறைய பேர் வந்து அர்ச்சனாவை தான் டார்கெட் பண்ணி பேசினாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். இதனால கோபம் வர்ற அர்ச்சனா வந்து இவங்க எல்லாம் பேசினதுக்கு பதில் கொடுக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி பேச தொடங்குறாங்க. தினேஷை பொறுத்தளவுல அவங்க உங்க காரணத்தை சொல்லிட்டாங்க. உங்களை பொறுத்தளவுல நீங்க யாரை விட எந்த விதத்துல பெஸ்ட் அப்படிங்கறத மட்டும் சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அர்ச்சனா வந்து எனக்கு இதுக்கு மேல எல்லாம் பேசுறதுக்கு விருப்பம் இல்ல, போங்கடா அப்படிங்கிற மாதிரி டாஸ்கே விளையாடாம போறாங்க. இதெல்லாம் முதல் promo ல பாத்திருந்தோம். இந்த ரெண்டாவது promo வை பொறுத்தளவுல இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மாயா கிட்ட அர்ச்சனா பேசுற விஷயங்களை தான் காட்டுறாங்க. அதாவது ஏமாத்துக்காரி, ஃப்ராடு அப்படிங்கிற வார்த்தைகளை மட்டும் தான் பயன்படுத்தல, ஆனா அவங்க சொல்றதை வச்சு பார்க்கும்போது என்ன இவ்வளவு கேவலமா தான் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மாயா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. மாயா எவ்வளவு கேவலமானவ அப்படிங்கிறது அர்ச்சனாவுக்கு தெரியாது. மாயா கூட சேர்ந்த யாருமே உருப்பட்டதா சரித்திரம் கிடையாது. நீங்க ஒவ்வொரு வார எவிக்ஷனையும் எடுத்து பாருங்க, மாயா கூட யாரெல்லாம் ரொம்பவே க்ளோஸா சேர்றாங்களோ அவங்க தான் வெளியேற்றப்படுவாங்க. கடந்த ரெண்டு வாரமா விசித்ரா மாயா பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தாங்க. விசித்ராவோட பேர் கெட்டு போய் தான் விசித்ரா வெளியேற்றப்பட்டாங்க. ஓட்டிங் அடிப்படையிலையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஓட்டிங் அடிப்படையில விசித்ரா வெளியேற்றப்படல. என்னதான் இருந்தாலும் அர்ச்சனாவை பொறுத்தளவுல புலம்பி தீக்குறாங்க. இந்த இடத்துல மாயா கிட்ட அவங்க பேசுற ஒவ்வொரு வார்த்தையும் என்ன குத்துற மாதிரியே இருந்துச்சு, நான் வந்து அவங்களுக்கு நிறையவே முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்னமா முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருந்தீங்க? விஷ்ணு வந்து ரெண்டு நாள் முன்னாடி நீங்க கேமரால தானே எல்லாத்தையும் பதிவு பண்றீங்க அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு. அதுக்காக விஷ்ணுவையும் பூர்ணிமாவையும் சேர்த்து வச்சு நீங்க கிழிக்காத கிளியாமா? எல்லாருமே அவங்க அவங்கள காப்பாத்திக்கணும் அப்படிங்கறதுக்காக உங்க சைடு இருக்கிற நியாயத்தை பேசுறேன் அப்படிங்கிற பேர்ல தேவையில்லாம பல வார்த்தைகளை விடுறீங்க. இந்த இடத்துல அர்ச்சனா வந்து மாயா கிட்ட இவ்வளவு க்ளோஸா இருக்குத பார்க்கும்போது எனக்கு செம காண்டாகுது. அந்த இடத்துல மாயா என்ன சொல்றா அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த இடத்துல இவங்க இவ்வளவு வன்மத்தை கொட்டி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, கடைசியா நாலு நாள் தான் இருக்குது, இந்த நேரத்துல வன்மத்தை கொட்டணுமா அப்படிங்கிற மாதிரி இந்த வன்ம குடோன் பேசிக்கிட்டு இருக்குது. இவன் என்னங்க ஒழுங்காவா கேம் விளையாண்டா? இவளை பொறுத்தளவுல கேவலமா மாமா வேலை பார்த்ததா இருக்கட்டும், இல்லைன்னா மத்தவங்களை புல்லிங் பண்ணதா இருக்கட்டும், இல்லைன்னா அடுத்தவங்களை அசிங்கமா பேசி கேவலப்படுத்தி அவங்கள வருத்தப்பட வச்சு அவங்களோட அழுகையில ஆனந்தப்பட்டதா இருக்கட்டும், இப்படிப்பட்ட கேவலமான வேலையை தானே பார்த்தா. அது மட்டும் இல்லைங்க, இவளை பொறுத்தளவுல நம்ப வச்சு முதுகுல குத்துற ஒரு கேவலமான கேம் ஆடிக்கிட்டு இருக்கா. பிரதீப் முதல் கொண்டு கடைசியா வெளியேறின விசித்ரா வரைக்கும் மாயாவோட கேம் பிளே இப்படிதான் இருந்திருக்கு. இது தெரியாம அர்ச்சனா வந்து மாயா கிட்ட ரொம்பவே க்ளோஸா இருக்கிறாங்க. இத பாக்குற மாயாவோட ரசிகர்களே, என்னம்மா உனக்காக நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படின்னா நீ மாயாவுக்கு எதிராக இருந்ததுதான் உன்னை பிடிச்சதுக்கு காரணமே. நீ என்னடான்னா வாரம் வாரம் கமல் சார் எபிசோட்லயா இருக்கட்டும், இல்லைன்னா எந்த டாஸ்க் வந்தாலும் மாயாவோட பேரை சொல்றியே அப்படிங்கிற மாதிரி செமகான்ல இருக்கிறாங்க. அதே நேரத்துல கடைசி ரெண்டு வாரங்களா மாஸ் பண்றது அப்படின்னா தினேஷும் விஷ்ணுவும் தாங்க. மாயாவை கதற விட்டுக்கிட்டு இருக்காங்க. நேத்து கூட தினேஷும் விஷ்ணுவும் தனியா உட்கார்ந்து பேசியிருப்பாங்க. அர்ச்சனா பல இடங்கள்ல நடிக்கிற மாதிரி இருக்கு. அதே நேரத்துல மாயா வந்து செமையா நடிச்சுக்கிட்டு இருக்கா. இந்த நாலு வாரமா என்னமோ நல்லவ மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா. இதுக்கு முன்னாடி உள்ள வாரங்கள்ல எவ்வளவு கேவலமா விளையாண்டுருக்கா. எல்லா கேவலமான வேலையும் பார்த்துட்டு கேமுக்காக பண்ணேன்னு சொன்னா மக்கள் எல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க.
அவளோட கேம்லாம் மக்கள் கிட்ட செல்லுபடி ஆகாது. இப்ப கூட அவளை பொறுத்தளவுல அர்ச்சனா கூட இவ்வளவு க்ளோஸா இருக்கிறா அப்படின்னா அவளுக்கு ஓட்டு வரணும் அப்படிங்கறதுக்காகவும் அவ நல்லவன் காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இப்படி கேவலமா விளையாண்டுட்டு இருக்கா. இது தெரியாம முட்டாள்தனமா அர்ச்சனா வந்து மாயா கூட சேர்ந்துகிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி மாயாவோட முகத்திரைய விஷ்ணுவும் தினேஷும் தொடர்ந்து கிழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா பல பேர் வந்து விஷ்ணுவும் தினேஷும் புறம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியே சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? அப்படின்னா இப்ப பேசுறதெல்லாம் என்னடா, எல்லாரும் எல்லார பத்தியும் புறம் தான் பேசிட்டு இருக்காங்க. அதுல யார் சொல்றதுல நியாயம் இருக்கு அப்படிங்கறத பாருங்க. என்ன பொறுத்த அளவுல விஷ்ணுவா இருக்கட்டும் தினேஷா இருக்கட்டும் மாயாவோட முகத்திரைய தொடர்ந்து கிழிச்சுக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனா அர்ச்சனாவை பொறுத்த அளவுல கமல் சார் என்னைக்கு அவரோட எபிசோட்ல அர்ச்சனா, தினேஷ், விஷ்ணு, மணி இந்த நாலு பேரையும் கழுவி ஊத்துனாரோ அன்னையில இருந்தே அர்ச்சனா வந்து மாயா பக்கம் குதிச்சுட்டாங்க. மாயாவுக்கு தான் சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். என்னதான் இருந்தாலும் இந்த மாயாவை மாதிரி ஒரு கேவலமான ஜந்துவுக்கு டைட்டில் வின்னர் பட்டம் போயிடக்கூடாது அப்படிங்கறதுக்காக தான் அர்ச்சனாவுக்கு நம்ம சொம்பு தூக்கிட்டு இருக்கோம். இல்லைன்னா சொல்ல, இந்த சீசனை பொறுத்தளவுல இவங்க தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்ற அளவுக்கு எந்த ஒரு போட்டியாளருமே இல்லைங்க. மாயாவை விட மீதி இருக்கிற எல்லாருமே பெஸ்ட் அப்படிங்கறதான் என்னோட கருத்து. என்ன பொறுத்தளவுல மாயாவுக்கு டைட்டில் கிடைக்காம வேற யாருக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல. இருந்தாலும் ஓட்டிங் அடிப்படையில பார்க்கும்போது அர்ச்சனா தான் டாப்ல இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அர்ச்சனாவுக்கு நம்ம ஓட்டு போட்டா மட்டும்தான் அர்ச்சனாவை டைட்டில் வின்னர் ஆக்குவானுங்க. சும்மாவே மாமா டிவியை பொறுத்தளவுல மாயாவுக்கு தான் டைட்டில் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக செம பிளான் போட்டுக்கிட்டு இருக்கானுங்க. அதை உடைக்கணும் அப்படின்னா அர்ச்சனா ஓட்டிங்ல செம ஸ்ட்ராங்கா இருக்கணும். அதே நேரத்துல அந்த ஃபைனல் ஸ்டேஜுக்கு கூட மாயா ஏறுறதுக்கு அவளுக்கு தகுதியே கிடையாதுங்க. ரெண்டாவது இடத்துல மணியோ தினேஷோ வந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.